திமுக தளபதி நம்பர் 1 இணையதளத்தின் சார்பாக ஒன்றிய பாஜக அரசினை வன்மையாக கண்டிக்கிறோம். நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தை புறந்தள்ளி இன்று ஒரு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கக்கூடிய பாஜக அரசினை வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லை, தமிழகத்தின் முதல்வர் தலைவர் தளபதி ஆணைக்கிணங்க தமிழக முழுவதும் இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் திமுக தளபதி நம்பர் 1 இணையதளத்தின் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நிதிநிலை அறிக்கை தமிழகத்தை வஞ்சிக்கும் வகையில் இருப்பதால் இன்று மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை திமுக தளபதி நம்பர் 1 இணையதளத்தின் சார்பாகவும் ஒன்றிய பாஜக அரசினை கண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.